ஐயா அங்கார கருப்பங்கோட்டையில வந்து உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, உண்டா இல்லையா?
ஆமாங்க.
விண்ணம்பட்டு போச்சு, மாடொரு பக்கம் கண்ணொரு பக்கமா திசை போச்சு. இல்லத்துக்குள்ளார ஒரு பணம் வந்த 9 பணம் தண்டம். இன்னைக்கு 10 பணம் மிச்சம் பண்ண முடியாம இன்னைக்கு சும சேர்ந்து நிக்குது. இன்னைக்கு இல்லத்துக்குள்ளாரே இருக்க முடியாதே, உண்டா இல்லையா?
உண்மைதான் சார்.
அது போக சில பழக்க வழக்கம் கூடா நட்பு கேடா முடியுதப்பா. மரபொருளா சொல்றேன். இது எல்லாம் மீட்டு கொடுத்து முதல் விண்ணப்பட்டதுக்கு ஒரு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாங்க.
நீ எத்தனையோ முயற்சி பண்ணியாச்சு, எத்தனையோ தடவை போயாச்சு, கை பத்த முடியாம முடிச்சு மரபொருளா சொல்லிட்டு இருக்குது. உனக்கு எனக்கு மட்டும் தெரிஞ்சா போதும்.
ஆமாங்க. ஆமாங்க.
கைப்பற்றி போடலாம், நீயும் கொஞ்சம் மாறிக்கோ, புரிஞ்சுதா?
சரி சரி சரி
ஒண்ணு கலங்க வேண்டாம். என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வா.
சரி
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்ல 11 சந்தனம் இல்லையோட முரசல்த்தி மரத்தலி பாயிண்ட் வா. முரசல்த்து நகையோட முறையா அதுக்கு உண்டான முயற்சி நான் தர்றேன்.
சரி சார்.
மீட்டு போடலாம். இது சத்தியமா போதுமா?
சரி சார்.
போ வரம்போ. ஐயா, நான் எப்படி இந்த கத்தி மூலமா இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி நிக்க பட்டியல் வந்து நிக்குதாயா?
ஆமாங்க. ஆமாங்க.
தீராத குறை, அந்த குறைய தீர்த்து கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? கொட்டு மிளகு சத்தம் போடணும், உத்து போடணும், உத்துல மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுக்கணும். இதுதான் முறை.
ஆமாங்க.
அது போக இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லாத நிக்கிறியே, மரபொருளா சொல்றேன்.
ஆமாம் ஆமாங்க.
இதையும் மீட்டு கொடுத்து பட்டிக்கும் பேர் வாங்கி என்ற கோவர கலசம் மின்ற மாதிரி மிண்ட வச்சுட்டாங்க. இது சத்தியமாக புரிஞ்சுதா? 3 வாரம் 3 அமாவாசை வந்து என் பட்டியல கையேந்திட்டு போ. ஐயா, இன்னும் கூட்டம் இல்லைன்னா சிலதெல்லாம் உடைச்சிருவேன். நான் இருக்கிற தகுதி தாயின் தகப்பனுமா நான் இருக்கிறேன். உன்ற காரியத்தை அத்தனை சாதிச்சு மனசு ரொம்ப விட்டுட்டிய, அதெல்லாம் விடக்கூடாது.
ஆமாங்க.
நான் இருக்கிறேன்னு இல்ல, தாயின் தகப்பனுமா உன்ற காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறனாயா. இன்னைக்கு 1000 எடுத்தாலும் உன் முதல்ல ஏட்டு கூட வந்துடுறேன். போதுமா? என்னை நம்பி வந்து நில்லு. வர்ற வாரம் பூச சாமாத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் 11 சந்தனம் இல்ல பன்னீர் பாட்டில் சிரிச்சா வாங்கிட்டு வந்து முறை சேர்த்து முறை வாங்கிட்டு போ.
சரி சரி
பக்கம் இருக்கிற இடத்த விட்டுட்டு பறக்க பறக்க தேடி திரியுதப்பா. அமைப்பு காமிக்கிறேன் பாரு, புரிஞ்சுதா?
சரி. ஆ.
மீட்டு போடலாம். புரியுது? வர்றம்போ.
என்ன பேசுங்க, நான் கேட்க பதில் சொல்லணும்.
ஐயா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா, உண்டா இல்லையா?
பேசுங்க.
இன்னைக்கு பட்டி படுகளஞ்சாக்கி போச்சாயா. இன்னைக்கு என்ன பண்றது ஏது பண்ண தெரியாம திசைவுக்கு திசை மாறி நின்னு என் பட்டியல வந்து இன்னைக்கு குறையோட வந்து நிக்கிறேன். இந்த குறையை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. பட்டி ஆளாமரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் நிக்குதாயா. அதுவும் போக இன்னைக்கு காரியம் ஒண்ணு கையிட்டு போய் நிக்குது. அந்த மரபொருளா சொல்லிட்டு இருக்க. இந்த கையிட்டு போனதை காப்பாத்தி கொடுத்து என் பட்டிக்கு பேர் வழங்க வையின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. புரிஞ்சுதா புரியலையா? ஒண்ணும் கலங்க வேண்டாம். என்னை நம்பி வந்தாச்சுலதாயி இந்த பாத்துக்கிறப்ப விண்ணம்படாம படைக்கிறப்ப போதுமா? அதே மாதிரி ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டுது உண்டா இல்லையா? அது போக ஒரு மலைக்காரங்கிட்டையும் கும்பிட்டுட்டு இருந்த மலை தேவாது ஒண்ணு கலங்க வேண்டாம், அவங்களால கும்பிடு விட மாட்டேன், ஒண்ணு பயப்பட வேண்டாம். 3 வாரம் 3 அமாவாசை வரணுமே முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லா முறை செலுத்தி ஒரே மனசோட நிக்கணும். முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ, அந்த காரியத்தை மீட்டு கொடுத்துட்றேன், விட்டதையும் முடிச்சு போடலாம்.
பேசுங்க சார், பேசுங்க சார்.
இந்த போற இங்க வா, வெளியே சொல்ல வேண்டியதுதான் சொல்லுவேன், மத்ததை சொல்ல மாட்டேன். என் தங்கத்துகளுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியாதா? ஓ, கொண்டு வந்து நிறுத்துறேன். அடியா போனே சொன்னதெல்லாம் மனசுல வாங்கிக்கியா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? இன்னைக்கு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்குது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து ரேட்டு கூட வந்து நின்னு முதல்ல உன்ற உடம்பு தொந்தரவு நல்லது பண்ணி கொடுத்தனாயா, அதுக்கப்புறம் சவால் போறதுக்கு அத்தனைக்கு விட போட்டுடலாம். புரிஞ்சுதா? இது சத்திய வாக்கு, நான் நிக்கிறேன். போதுமா? இந்த அப்படியே வா, நான் வர்றேன் போ. இந்த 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 நீ இருக்கிற இடத்துட்டு கொஞ்ச தூரம் தள்ளி போனா ஒரு அம்மனுடைய ஆலயம் இருக்குதாயா. அந்த அம்மனுடைய ஆலயத்துல பக்கத்துல கருப்பன் ஒருத்தர் இருக்கிறார். உண்டா இல்லையா? கருப்பன் இருக்கிறானா இல்லையா? அந்த அம்மனுடைய ஆலயத்துல இந்த கனி மாறக்கூடாது. அவன் பாத்துல கொண்டு போய் வாங்கிக்கிங்கடா. அந்த ஆயாளுடைய பாத்துல கொண்டு போய் இந்த கனியை பாலத்து கருப்பு காணிக்கை சொல்லி வச்சு ஒரு வில கற்பூரம் கும்பிட்டு கனி எடுக்காம வந்து சேர்ந்துரு. மத்ததை நான் பாத்துக்கிறேன். போ வரணும்.
பேசுங்க.
அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து முன்னேட்டுக்கு வந்தார். போதுமா? முடிச்சு கொடுத்தனாயா. இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் உண்டு இல்லம் வந்து சேருவேன். சுத்த வத்தமா வையி வந்து சில காரியத்தை அங்க நடத்துவனாயா, நடத்தி மீட்டு பேர் வாங்கி போடலாம். இந்த இதை நீ இரு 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 அதை கொடுத்துறாங்க. இந்த ஒண்ணு தேய்ச்சி தண்ணி வாத்துரு, ஒண்ணு செல்வாக்கு இருக்கிறவங்க வையி, எப்படி வேணாலும் பண்ணிக்கோ. போ வரோம்.
என்ன?
தாயி சிக்கல் சீரழிவு, இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லை, ஒண்ணுக்கு ஒண்ணு விங்கடப்பட்டு நிக்குது.
சத்தமா பேசு.
இது எல்லாம் பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. புரிஞ்சுதா? கொம்பு சீவி நிக்குதாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இது எல்லாம் என் பட்டி காப்பாத்தி கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? மீட்டு போடலாம். 2 வாரம் 3 அமாவாசை வந்து என் பட்டியல நில்லு. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனியார் படி நல்ல நேரம் முறைச்செலுத்தி மரத்தில் வாங்கிட்டு போ. எல்லா பங்குமலாம்ன்ற கோட்டை பாதுகாப்பு பண்ணி முதல் கைப்பற்றி கொடுத்துற மத்தது உஷாரா பொழைச்சுக்கோ.
எந்திரிங்க.
அடியா தாயி அங்கார கருப்பனை அண்டி வந்து காரியத்தை ஒப்படைச்சிட்ட. நான் நிக்கிற தகுதிமா நில்லு. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல நீ முறை செலுத்தி நீ முறை திருப்பி வாங்குதாயா. இன்னிலிருந்து வித்து போடுறனப்பா என்ன உன்ற காரியத்துக்கு அத்தனைக்குமே கூட வந்து நிக்கிற ஆரம்பிச்சு போடலாம். வா. இந்தா தாய்
பேசுங்க.
சொன்னது புரிஞ்சுதா?
பண்ணி பேசுங்க.
தாயே கொட்டி மகா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா. சாணேறி முளைஞ்சிருக்குது, கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது, நல்லான்னு போனா பொல்லான்னு வருது. இன்னைக்கு பட்டிக்குள்ள காரியம் தாமசமா நிக்குது. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்கிறியாயா. கைப்பற்றவும் முடியல. உண்டா இல்லையா? நான் இருக்கிற தைரியமான இல்லை, நல்லபடியா அந்த காரியத்தை மீட்டு கொடுத்துறனாயா, உத்து போட்டு நடத்தி கொடுத்துறேன். 3 வாரம் 3 அமாவாசை வந்து என் பட்டியல் நில்லுதாயி. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லானையோட ஒன்று முறை செலுத்தி முறதுலி வாங்கிட்டு போ. வர்ற வாரமே கட்டை உடைக்கிறனாயா. வாரக்கெடு முடிக்கிற மாட்டை கொடுத்துறேன், அமாவாசை கெடு முடிக்கிற உத்து போட்டு பேர் வாங்கி கொடுத்துறேன், முடிச்சு கொடுத்துட்றேன்ட்டு. போதுமா? பொண்ணா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே. நான் எப்படி இந்த கத்தி முனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரி அக்னியா கும்புரி ஆறா பெரிய நிக்க பட்டியல வந்து நின்று இந்த சிக்கலுக்கு விட குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. காரியமும் கை கொட்ட முடியல, தவுந்து போய்கிட்டு இருக்குது. இல்லத்துக்குள்ளார நிம்மதி இல்லை, ஒரு சாணம் என்ன ஒரு முளஞ்சு இருக்குது. மொத்தத்துல இன்னைக்கு பட்டி படுகலாம் சாஞ்சி போச்சாயா. உண்டா இல்லையா? சவாலுக்கு விட கொடுத்தரலாம், மீட்டு கொடுத்துறனாயா. இது சத்திய வாக்கு. 3 வாரம் 3 அமாவாசை வரணும். வர்ற வாரம் பூச சமானத்துல 9 கனி அரைப்படி நல்லாணியோட முறை செலுத்தி முறதுலி பாயிண்ட் போ, கலங்காத மீட்டு கொடுத்தோம்.
போதும் பேசு.
அடியா தாயி தீராத குறைக்க என்கிட்ட உத்தரவு கேட்டு வந்து நிக்குதாயா. வம்சாவளிக்கு உத்தரவு வந்து கேட்டு நிக்குது. ஒண்ணு பயப்பட வேண்டாம், முழு நம்பிக்கையோட நம்பி நில்லாயா. இந்த ஆங்கார கருப்பனுக்கு வரம் கொடுத்து பேர் வாங்கி தரனாயா. சொன்ன சொல்லு என்னைக்குமே தப்பாது. இந்தா இன்னைக்கு ராத்திரி படுக்கிற போது இதை மென்னு தின்னு முழுங்கிரு, இதை மென்னு தின்னு முழுங்கிரு. இதை விட்டுறாத, இதை உரிச்சு தின்னு போடு, இதை நீ உரிச்சு தின்னு போடு, ரெண்டு பேரும் தின்னு மடிப்படி. இதையே தினம் கொஞ்சம் கொஞ்சம் ராத்திரி படுக்கிற போது நீ தான் முழுங்கி போடுமாயா. பயப்பட வேண்டாம், வரம் கொடுத்துறோம்.
இப்படி போ பாப்பா.
அடியா கல்யாண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்குதாயா.
சாமி. ஆமாம் சார், ஆமாம் சாமி,
ஒரு வரணும்னு என் பட்டியல வந்து நின்ன வரணும்னு வந்து வரன் கல்யாணம் நடக்கணும், சிக்கல் எல்லாம் நடக்குது, இதுக்கெல்லாம் விட குடும்பம் வந்து கேட்டுட்டு நின்னியாயா.
ஆமாம் சாமி, ஆமாம் ஆமாம் சாமி,
முதல் கல்யாண வாரத்துக்கு உத்தரவு போடுறேன்னு சொன்னேன். ஒரு வரணும்னு வந்திருக்கு, இதை நல்லபடியா முடிக்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறியாயா.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
நடத்தலாமா?
சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, சரி சாமி,
நான் இருக்கிற தகிரி மண்ணில் 1000 சோதனை நடந்தாலும் அத்தனை சோதனை மீட்டு போடலாம். நான் இருக்கிற எந்த கிரகம் எந்த சூழ்நிலையும் நான் பார்த்துக்கிறேன். துணிஞ்சு நடத்தி கொடுத்தேன்.
சரி சாமி, சரி சாமி, போதும் சாமி.
போதுமா? தொழிலுக்கு வச்சு.
சரி போம்மா, பேசிக்கம்மா, தள்ளி நிற்கணும்.
அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்கிறியே. இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, பட்டிக்குள்ள அத்தனையுமே இன்னைக்கு சிக்கலா நிக்கிறாயா.
ஆமாங்க.
இந்த சிக்கலுக்கு விட கொடுத்து பேர் வெளியே சொல்ல முடியாத முடிச்சுட்டு நிக்கிறியாயா? அந்த காரியத்துக்கு சிக்கல் எல்லாம் முடிச்சு எனக்கு பேர் வாங்கி கொடுத்து கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாப்பா.
நான் இருக்கிற தகரிமா நெல்லு ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு மடியேந்தி நின்னாச்சு.
சரிப்பா.
கவலைப்படாத, வெளியே சொல்ல முடியாத முடிச்சுட்டு நிக்கிறியாயா?
சரிப்பா.
அதுக்கு விட கொடுத்து உன் கையில ஒப்படைக்க வேண்டியது எம்பொறுப்பாயா? என் எத்தனை பக்கம் போய் கையேந்தினேன், ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா? தாயின் தப்புடுமா நானுக்கு அந்த தகரிமா நெல்லு ஆனாமரம் தலையிற மாதிரி திருத்தி கொண்டு வந்து பையில கை பட்டியல ஒப்படைச்சிடலாம். 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணுமாயா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு வந்து முறைச்சல் முரசலி பாயிண்ட் போ. வர்ற வாரமே மாற்றம் கொடுக்கறதாயி முடிச்சு தந்தேன்.
சரிப்பா.
போதுமா?
போதும்.
ம்.
வாங்க, பேச்சு சொல்லுங்க. இப்படி போடுங்க. நம்மளை பேச்சு சொல்லுங்க, அந்த அம்மா பேச்சு.
தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து அழுது புலம்பி ஆறா பெருக்கி நிக்கிறாயா? இன்னைக்கு இல்லம் தடுமாறி போச்சு, பட்டி படுகளம் சாஞ்சு போச்சு, காரியம் கை கூட மாட்டேங்குது.
கூப்பிட்டா தான் வாங்க.
இல்ல மத்தனையும் இன்னைக்கு ஏச்சும் பேச்சுமா நிக்குதாயா? இதை திருத்தி விட கொடுத்து எனக்கு காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? வெளியவே சொல்ல முடியாது, இன்னைக்கு அளவாஞ்சிட்டு நிக்கிறியே. தகிரிமா நில்லு, அந்த பழக்கத்திலிருந்து மீட்டு கொடுத்து உனக்கு கைப்பற்றி கொடுத்து காரியத்தையும் முடிச்சு கொடுத்தனாயா. அது போக தொழில் முறைக்கும் சரி நீ 10 பணத்துக்கு உத்தரவு போட்டு தந்துடுறேன். 3 வாரம் 3 அமாவாசை வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் 11 சந்தனம் இல்லையோட முறை செலுத்தி முறதலி பாயிண்ட் போதாயி. நாங்க இருக்கிறப்ப நான் இருக்கிற தங்கரி மாதிரி படுகளத்தை வர்ற வாரமே மீட்டு முடிச்சு கொடுத்துறேன். போ
டக்கு டக்கு பேசுங்க, வாங்க.
ஒன்னா நான் இருக்கிற தைரியமா இல்ல, என்னை நம்பி வந்து நிக்கிறியாயா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ள தடுமாறி வந்து நிக்கிறிய உண்டா இல்லையா தாயி?
ஆமாங்க சாமி. ஆமாங்க சாமி.
கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடக்குது, அநியாயத்துக்கு விட கொடுக்க முடியல, இன்னைக்கு நிம்மதியா தூங்க முடியல, நிம்மதியா இருக்க முடியல.
நடக்குது. முடியல.
இன்னைக்கு அத்தனை அளவாஞ்சு நிக்குது. தொழில் முறையும் அப்படித்தான், ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா, மொத்தத்துல இன்னைக்கு படுகளம் சாஞ்சு போச்சாயா? இந்த படுகளத்தை மீட்டு கொடுத்து அதை நல்லபடியா திருத்தி கைப்பற்றி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க சாமி. ஆமாங்க.
புரிஞ்சுதா?
ஆமாங்க சாமி, புரிஞ்சுது.
ஒரு பூ ஏற முடிஞ்சிட்டியாயா? கருப்பு கோட்டையில வந்து நின்ட்ட இல்ல அப்படின்னா சில சிக்கலை சந்திக்க வேண்டியது வந்திருக்கு. பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற மோன முடியாத திருத்தி கைப்பற்றி கொடுத்துறனாயா. அது போக இல்லத்துக்குள்ள இருக்கிற சிக்கலுக்கு விட கொடுக்குறேன். போதுமா? 3 வாரம் 3 அமாவாசை வரும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை பாயிட்டு போ.
வரேங்க.
முத்து போ காமிக்கிறனாயா. நான் இருக்கிற தகுதி மண் இல்லை, ஏன் உன்னை வாழ வச்சு கொடுத்துறேன்.
சரிங்க சாமி.
போதுமா?
போதுங்க சாமி.
ம். அடியா தாயி, பாலத்து கருப்பங்கோட்டையில் வந்து தீராத குறையில் நிக்கிறிய உண்டா இல்லையா? எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு, பேர் வாங்க முடியலையப்பா. இன்னைக்கு வம்சாவளிக்கு உத்தரவு கேட்டு என் பட்டி பெருக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்க உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாமப்பா. மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, மத்ததையும் பார்த்தாச்சு, குறையா நிக்குது. ஒன்னும் கவலைப்படாதா, என்னை நம்பி வந்துட்டீங்களா? இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிற சிக்கலுக்கு தான் சிக்கலை மீட்டுலாம். என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வரும். முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் ஐயா. அது போக நல்லா புரிஞ்சுக்க, அரைப்படி பசுமாட்டு வெண்ணெய், 2 செவ்வாழை பழம் பழமா வாங்கிட்டு வரணும். அது போக 5 கனி வாங்கிட்டு வந்து 2 பேரும் சோடி காசோ முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போறோம். வர்ற வாரம் அந்த முறையும் சொல்றேன் ஐயா, அது பிரகாரம் அதை போய் செய்யுங்க. கூட வந்து நின்று பெருக்கி கொடுத்துறேன். போதுமா? தொழில் போய்
போங்க, இப்படி போ. தள்ளி நின்னு பேசுமா.
தாயே கோட்டி மகா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய, இல்லமெல்லாம் தடுமாறி போச்சாயா. ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டமாகி இன்னைக்கு காரியம் உத்தரவு இல்லாம
பேசுங்க, அழுகாத பேசு, அழுகாம பேசுங்க,
இன்னைக்கு காரியமும் தடுமாறி போயிடுது. கைவிட்டு போயிடுதுமா இல்ல கைக்கு வந்து சேருமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. கைப்பத்தி கொடுத்துறனாயா, ஒண்ணு கைவிட்டு விங்கனப்படாது. நானுக்கு தைரியமா நில்லு, உங்க படுகளத்தை மீட்டு பேர் வாங்கி கொடுத்துறேன். இந்த சக்தி வாக்காயா 3 வாரம் 3 அமாவாசை வந்து என் பட்டியல் நிக்கணுமே. வந்து நின்றுட்டு அப்படின்னா அதுல இருந்து மாற்றத்தை கொடுத்து பேர் வாங்கி போடலாம். போதுமா? வர்ற வாரம் பூசு சாமான் 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாயி இந்த கருப்பை நாள் 3 நாள்ல காமிக்கிறோம். அடியா பாலத்து கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு தீராத கூட உத்தர கேட்டு வந்து நிக்குதாயா.
பேசுங்க. ஆமாம் சாமி.
இல்லையா?
ஆமாம் சாமி.
காரியத்தையும் நடத்தோடு தொழிலையும் பெருக்கணும். இன்னைக்கு இல்லத்துக்குள்ள தடுமாறி போச்சு.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
நீயும் 1000 முயற்சி பண்ணியாச்சு, 1000 முயற்சி தோல்வியாகி நிக்குது.
ஆமாம் சாமி.
இதை நல்லபடியா கங்கண காரியத்தை நடத்தி பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
தொழிலையும் பெருக்கி போடலாம், செல்வாக்கியும் பெருக்கி போடலாம், இல்லத்தில் இருக்கிற தடுமாற்றத்தை மீட்டு தந்திருந்த அடியா 3 வாரம் 3 அமாவாசை வரணுங்க.
ஆமாம் சாமி. சரி சாமி. ஆமாம். சரி சாமி.
வர முடியுமா?
வந்துடுறேன் சாமி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொஞ்சம் முறை செலுத்தி முறை தெளிப்பு வாங்கிட்டு போ.
சரி சாமி. சரி
முறையா போட்டு முத்து முகம் காமிச்சாரு. போதுமா? போடு.
பேசுங்கம்மா. தள்ளி நின்னு நீங்க தான் பேசுங்க.
பெத்த கண்ணனுடைய ஏடு கேட்டு வந்து நிக்கிதப்பா. இல்லத்துக்குள்ளார வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியாயா. இன்னைக்கு கைக்கு மடங்க மாட்டேங்குது. கைக்கு அடைக்கு கொடுத்து நல்லபடியா திருத்தி கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம், நான் இருக்கிற தைரியமா நில்லு. எல்லாரும் மங்கம் இல்லாம இன்னைக்கு கூடா நட்பு கேடா முடியுதாயா. புரிஞ்சுதா புரியலையா? இதை விங்கணிச்சுட்டு என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். நல்லபடியா திருத்திட்டு கங்கண காரியத்தை முடிச்சு இதே வட்டியில் நிறுத்துறனாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்கிட்டு போற. இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிற. இது சத்தியமா. ஒன்னு அவனுக்கு கிட்ட வரக்கூடாது. ஒன்னு அறுத்து அவனுக்கு ரசம் போட்டு கொடுத்துரு.
தள்ளி நின்று புடிங்கம்மா. இத்தனை பேர் ஒரு 50 ஏழு பாக்குறீங்க.
ஒன்ன நாலா சாப்பிட்டோட சுத்தி வீசு எல்லாத்தையுமே.
என்ன பேசுங்க, ரெண்டு பேரும் பேசுங்க.
அடியா சொத்து பிரச்சனைக்கு வந்து கேட்டுட்டு நிக்கிதாயா. கலங்க வேண்டாம், சொன்னது சொன்னதுதான். எல்லாம் சிக்கல் அங்க எல்லாம் அங்க சிக்கல் போட்டு வச்சிருக்குன்னாயா. எல்லாம் ஈட்டி கீட்டி வாங்கிட்டு நிக்குது. நான் இருக்கிற தகுதி மேல தீர்ப்பு நல்ல தீர்ப்பு தான் தருவேன். கொஞ்சம் முன்ன பின்னாகுமோலியே காரியத்தை முடிச்சு கொடுத்துரு.
பேசாமி பேசுமா,
தாயி தடுமாறி போய் வந்து நிக்கிறிய இல்லையா தாயி? இன்னைக்கு இல்ல மத்தனமே இந்த அக்கடி குமுற மாதிரி குமுறி வந்து நிக்கிறியாயா. ஒரு பணம் வந்தா 9 பணம் தாண்டா.
பேசுங்கம்மா.
தொழில் படுகளம் சாஞ்சு போச்சு, தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சு. இல்லத்துல இருக்கலாமா வெளியே ஓடி போயிடலாமா அப்படின்னு இது இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லாத நிக்கிதாயா. அது போக கைக்கும் அடங்க மாட்டேங்குது. மரபொருளா சொல்றேன். அதையும் மீட்டு கொடுத்து திருத்தி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிதாயா. 3 வாரம் 3 அமாவாசை வரணும். வர்ற வாரம் பூச சாமான் 9 கனி அரைப்படி நல்லானையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முத்து மோங்காமிச்சு முறையா முடிச்சு சிக்கலுக்கு விடக்கு காப்பாற்றி தந்துடும்.
ஐயா எல்லா காரியத்துக்கும் கூட வந்து நின்று இருக்கிற துணிஞ்சு நடத்து போட்டி மகன மாற்றத்தை கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. நீ தான் உஷாரா புடிச்சுக்கோனு. சொத்து பத்திலையும் சரி குடும்பத்திலையும் சரி தாயும் தகப்பனுமா கூட வந்து நிக்கிறனாயா. இன்னையிலிருந்து போன வாரத்துல இருந்தா கொடுத்தாச்சு, மத்ததை நான் பாத்துக்கிறேன், முடிச்சு தந்துடுறேன்.
பேசுங்க. சந்தோஷம் சாமி. போ அண்ணா போ.
கங்கண காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நிக்கிதப்பா, ஒன்னும் பயப்பட வேண்டாம், முயற்சி பண்ணு.
சரி சரி சரி.
முதல் 2 தடுங்கள் வரு, தடுங்கள் வந்தாலும் நீ நினைச்சபடியே சாதிச்சு போடலாம்.
கொடுத்துருங்க.
ஓ முடிச்சு குத்துறப்போ அதே மாதிரி பெத்த கண்ணுக்கு எந்த பங்கும் வராது.
ஆமாங்க. சரி வா.
பெத்த கண்ணுன்னா ஆறு
அம்மா தான்
போ.
பேசுங்க.
அடியா என்னை நம்பி வந்துட்டியா, ஒண்ணு கலங்க வேண்டாம்.
தலைங்க.
இந்த பாலத்துக்கு கருப்ப கூட வந்து நிக்கிறனாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறதளிப்பு வாங்கி போகுது. இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிற, போட்டு குழப்பிட்டு கிடக்காத. என் பொறுப்புல கூட இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து தங்க விக்கிரமாண்டு அலங்கரிக்கிற, மத்ததையும் முடிச்சு கொடுத்தாங்க. போதுமா?
வாங்கி வாங்கிக்க.
வா வா வா, தடுமாறாத வா, போ மீட்டு போடலாம்.
ஐயா வாங்க.
தாயே பாலத்து கருப்ப தாயும் தகப்பனுமா இருக்கிற எந்திரி. இந்த அக்கினி கும்பிடுற மாதிரி குமுறி வந்து நிக்கிறியே, இல்லத்துக்குள்ளார எல்லாம் தடுமாறி போய் நிக்குதாயா. காரியமும் கை கூட மாட்டேங்குது, 10 பணம் வரவும் இல்லை, நல்லா படுகளம் சாஞ்சு நிக்குது. ஒன்றும் பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை வாங்குது. இன்னையிலிருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா. இது சத்திய வாக்கு. தாய் இந்த அப்புறமா நானுக்கும் தகுதிமான இல்லை. நீ எங்க போய் விட கிடைக்கல, இங்க விட நான் கொடுக்குறேன் பாரு.
சரி சாமி.
போ பொழைச்சுக்கோ. இந்த தாயி
இதான் வாங்கிக்கோங்க. வாங்க இங்கே வாங்க தானே பார்த்துட்டு
அடியா தாயி ஆளா பறந்து அவதூறா இருந்து இன்னைக்கு பட்டியில வந்து அத்தனை முட்டி கேட்டு நீ குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறிய, உண்டா இல்லையா?
எந்திரி.
ஆமாங்கப்பா.
இன்னைக்கு எல்லாம் கைக்கு வந்து சேர மாட்டேங்குது, கைவிட்டு போனது கைக்கு வந்து சேர மாட்டேங்குது. இல்லத்துக்குள்ள நோவு நொடி, ஒரு பணம் வந்த 9 பணம் தண்டம். இன்னைக்கு எல்லாம் உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய. சில விஷயம் உடைக்க முடியாது, இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். அதுல இருந்து காப்பாத்தி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
நான் இருக்கிற தகுதி மாறு இந்த பாலத்துக்கு கருப்பனை நம்பி வந்துட்டீங்களா?
ஆமாங்கப்பா.
ஆலாமரம் தலைவர் மாதிரி தலையை வச்சு சில சிக்கல் இருக்குதாயா, அந்த சிக்கலை எல்லாம் களைஞ்சு போடலாம். என் பட்டிக்கு 3 வாரம் 3 அம்மாவாசை வந்து நிற்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி மறந்துட்டு வாங்கிட்டு போ. இந்த ஆங்கார கருப்புன்ற பட்டி வந்து நிக்கிறனாயா, இன்னைக்கு வருவனாயா?
சரிங்கப்பா. சரிங்க. சரிங்கப்பா.
போ, வர்றேன் போ, வீட்டு போடலாம். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ.
வாங்கி
இந்த கருப்பை தோண நிக்கிற மொண்டி கட்ட வந்து உடைக்கிறப்போ
எது
தாயி உடம்பு தொந்தரவு, உள்ள தொந்தரவு, இல்ல தொந்தரவு உண்டா இல்லையா? இன்னைக்கு எல்லாம் பட்டி படுகளும் சாஞ்சு போச்சு. உனக்கு நோவு நொடியாயா, இந்த நோவு நொடி மேல முடியாது, என் பட்டியில வந்து நிக்குது.
பேசுங்க வாய் திறந்து.
அது போக இல்லாம எல்லா விதத்திலையும் மொண்டி கட்டு நிக்குது. இது மொண்டி கட்டாயா, இதெல்லாம் நோவும் இல்லை நொடியும் இல்லை, புரிஞ்சுட்டியா? இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நீங்க முறை செலுத்தி நீங்க முறதளிப்பு வாங்கிட்டு போகுது.
இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை தெளிப்பு வாங்கிட்டு போற. இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் இல்ல வர்றனப்பா, இல்லத்தை சுத்தபத்தமா போய் வந்து எடுத்து வீசிட்டு வரனாயா. இன்னொன்னு படுத்துட்டு இருக்கிறது அதையும் வெளிப்பட்டுடலாம், பொன்னாலையும் வெளிப்பட்டுடலாம். பட்டி பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு கொடுத்துருனாயா. போ வர்றேன் போ. தாயி தண்ணி பார்க்குறப்போ தேனா ஒரு மஞ்சள் கொம்பு முகம் பூசி தண்ணி பார்க்கணும். நல்லா புடி.
நல்ல புடி
நீ தண்ணி பார்த்துட்டு வந்து தேனா ஒரு மிளகு எங்களை நினைச்சு தின்னு போடணும். இந்த குங்குமம் நெத்தியில வச்சுக்கணும். இதுதான் முறை. 11 நாள் காலாமா இருந்தாலும் தலை வைக்கிறோம்.
போம்மா.
பொண்ணா
அப்பா
என்ன பூமி வித்தரலாமா?
நீங்கள் சொன்னால் சரிப்பா.
வித்தரலாமாயா?
சரிப்பா.
வித்துரு, ஒன்னும் பயப்படாத.
சரி. சரிப்பா.
என்ன கூட வந்து நிக்கிற, இதெல்லாம் உடச்சு பேச மாட்டேன்.
சரி. சரிப்பா.
கூட வந்து நிக்கிற ஆதாயத்தை வாங்கி போ.
ஆ சரி.
அடியா உங்க கட்டெல்லாம் உடைச்சாச்சாப்பா, எல்லாம் கண்ணுல போட்டு அடிக்கிறாங்க, புரிஞ்சுதா? கண்ணுல போட்டு அடிக்கிறாங்க. என்னடா என்னென்னமோ பண்ணி பாக்குறவன் தப்பிச்சுக்கிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லி போட்டு அடிக்கிறாங்க. இந்த கருப்பு அவிகளுக்கும் வலை வீசிட்டு தான் இருக்கிற.
அதான் அதான்.
அலங்க வேண்டாம், உன்னை தங்க வைக்கிற மாட்டேன் அலங்கரிச்சாச்சு.
சரி சரி சரி
இந்த பட்டிக்கு இதே மாதிரி உன்னை வாழ வச்சு பேர் வாங்கி கொடுத்துறனாயா, அவிகளுக்கு நீ பாடம் கப்பி போ வர்றப்போ.
சரி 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 சரி.
அடியா ஆங்கார கருப்பன் அண்டி வந்து இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் தொழில் கொஞ்சம் பத்தா கையா இருக்குது.
ஆமாங்கப்பா.
கொஞ்சம் ஆதாயத்துக்கு வழி பண்ணி எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்க. ஆமாங்க.
அது போக கொஞ்சம் வருமானம் கம்மியா போச்சா, மீட்டு போடலாம்.
ஆமாங்க.
சில குறிப்பெல்லாம் இருக்குது, அந்த குறிப்பை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
சரி. சரி. ஆமாங்க.
ஓ 3.75 நாளையில கூட வந்து நிக்கிறனாயா.
சரி.
இன்னொரு குறிப்பு நிக்குது, அந்த குறிப்புக்கும் விட தந்தேன்.
சரி.
போ.